Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், விவாகரத்திற்கு பிறகு குழந்தையின் கஸ்டடி உரிமை யாருக்கு அப்படிங்கிறத பற்றி தான். பொதுவாகவே விவாகரத்து அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு பின்னாடி முதல்ல அவங்க முன்னாடி நிற்கிற கேள்வி என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையை யார் வளர்க்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் முதன்மையாக முன்னிற்கும். அதுக்கு அடுத்ததாக தான் அவங்க சேர்த்து வைத்திருக்கிற சொத்து, மெயின்டெனன்ஸ், அலிமோனி அதெல்லாம் அதுக்கு அடுத்ததாக. குழந்தை அப்படின்னு வரும் பொழுது ஒரு தரப்பு வந்து வரமாக நினைக்கிறவங்களும் இருக்காங்க, ஒரு தரப்பு சாபமாக நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலருக்கு அது ரெண்டாவது வாழ்க்கையாக இருக்கும். அந்த குழந்தை தான் இனி அவங்க வாழ போகிற வாழ்க்கைக்கு அஸ்திவாரமாக இருக்கும் நிறைய பேருக்கு. அதனால் அவங்க என்ன நினைப்பாங்க, குழந்தை தனக்கு தான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொரு தரப்பு பார்த்திங்கன்னா, அவங்க அமைத்து கொள்ள போகிற இன்னொரு வாழ்க்கைக்கு இந்த குழந்தை இடைஞ்சலாக இருக்கும், அதனால் வேண்டான்னு நினைப்பாங்க. இது ரெண்டு தரப்பும் இல்லாமல் இன்னொரு ஒரு தரப்பு இருக்காங்க. அதாவது அவங்க வாழ்ந்த கசப்பான வாழ்க்கையை மறந்துடணும்னு நினைப்பாங்க. 2-3 குழந்தை இருந்தாலும் எந்த குழந்தையும் வேண்டான்னு நினைக்கிற ஒரு தரப்பு இருக்காங்க. இவங்க எல்லாருமே எந்த தரப்பாக இருந்தாலும், இந்த மூன்று தரப்போ இல்லை இதை தவிர்த்து வேறு தரப்பு இருந்தாலும், அவங்க விவாகரத்திற்கு பிறகு அவங்களுடைய குழந்தையை வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யணும்? அவங்க இந்து திருமண முறைப்படி திருமணம் செய்தவங்களாக இருந்தால் இந்து திருமண சட்டம், அந்த சட்டத்தின் பிரிவு 26, அந்த பிரிவின் கீழ் அவங்க குழந்தையின் பராமரிப்பு உரிமையை கேட்டு விண்ணப்பம் செய்யலாம். அதே போல் இந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் அந்த ஆக்டும் இந்துக்களுக்கு இருக்கிறது. இதை தவிர்த்து மதம் சாராமல் திருமணம் செய்தவர்களாக இருந்தால், அதாவது அவங்க இந்துவோ கிறிஸ்துவர்களோ இல்லை இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களோ இல்லை மதம் சடங்கு சம்பிரதாயம் எதையுமே பின்பற்றாமல் சீர்திருத்த திருமணம் செய்தவங்களோ, இவங்கெல்லாம் சிறப்பு திருமண சட்டத்தின் கீழ் அவங்களுடைய திருமணத்தை பதிவு செய்திருந்தால் அந்த சட்டத்தின் பிரிவு 38 கீழ் அவங்க விண்ணப்பம் செய்யலாம். அதே போல மதம், சாதி, சடங்கு இது எல்லாற்றுக்கும் அப்பாற்பட்டு வார்ட்ஸ் அண்ட் கார்டியன்ஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் கீழ் அவங்க விண்ணப்பம் செய்யலாம். இந்த சட்டங்கள் எல்லாம் குழந்தையின் பராமரிப்பு உரிமையை கேட்டு விண்ணப்பம் செய்ய உதவி செய்கிறது. நீங்கள் உங்களுடைய வழக்கு, விவாகரத்து வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே கூட குழந்தையின் கஸ்டடி உரிமையை கேட்டு விண்ணப்பம் செய்யலாம். ஏன்னா உங்கள் விவாகரத்து வழக்கு எத்தனை வருடங்கள் வேண்டுமானாலும் நடக்கலாம். அது வரைக்கும் குழந்தையை யார் பராமரிக்கிறதுங்கிறது முடிவெடுக்க முடியாமல் அப்படியே விட்டுட முடியாது. குழந்தையை பராமரிக்கிறது இருக்குது, குழந்தையினுடைய கஸ்டடி இருக்குது, குழந்தையினுடைய கல்வி இருக்குது, குழந்தையினுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்குது, குழந்தையினுடைய எதிர்காலம் இருக்குது. இப்படி குழந்தைக்கு தேவையான அத்தனையும் இந்த யார் குழந்தையை பராமரிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் முடிவெடுப்பாங்க. அதனால் நீங்கள் விண்ணப்பம் செய்த 60 நாட்களுக்குள்ளாகவே ஒரு இடைக்கால தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். சரிங்க, கஸ்டடி உரிமை அப்படின்னா யாரிடம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, single custody, joint custody, third party custody, இப்படி 3 வகை இருக்குது அப்படின்னு நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். சிங்கிள் கஸ்டடின்னா பொதுவாகவே எல்லா இடங்களிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவாகரத்து வழக்கு நடைபெறும் பொழுது அவங்க இல்லை விவாகரத்து வழக்கு இல்லாத சமயத்தில் கூட நிறைய பேர் கணவனும் மனைவி பிரிஞ்சு வாழ்வாங்க இல்லைங்களா? அந்த சமயத்தில் கூட அவங்க குழந்தையின் கஸ்டடியை கேட்டு வழக்கு தொடர்றவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது குழந்தையை யாரிடம் ஒப்படைப்பாங்க அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன் ஜென்ரல் எடுத்துக்கிட்டிங்களா, குழந்தையின் வயது 5 வயதுக்குட்பட்ட குழந்தையாக இருந்தால், அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் குழந்தையின் பராமரிப்பு உரிமையை அந்த பெற்ற தாயிடம் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் பொதுவான விதிமுறை. 5 வயதிற்கு மேற்பட்டு 18 வயதிற்குள் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அவங்களுடைய கஸ்டடி உரிமையை நீதிமன்றம் முடிவெடுக்கும். இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது, எந்த வயது குழந்தையாக இருந்தாலும் குழந்தையினுடைய நலனை பொறுத்து மட்டும்தான் நீதிமன்றம் குழந்தையின் கஸ்டடி விஷயத்தில் முடிவெடுக்கும் அப்படின்றத நிறைய நீதிமன்றங்கள் அவங்களுடைய தீர்ப்புகளில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே போல் இப்படி ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றமும் அதனுடைய தீர்ப்பில் தெளிவுபடுத்தியிருக்கிறது. அதனால் எந்த கேஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் குழந்தையின் எதிர்காலம் அதனுடைய நலனை பொறுத்து தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து சொல்லியிருக்கோம், ஒரு வயதுக்கு வந்த பெண் அப்படின்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அம்மாவிடம் தான் குழந்தை வளரும். ஏன்னா ஒரு வயதுக்கு வந்த பெண்ணுன்னா அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அம்மாவிடம் சொன்னாதான் அந்த பெண்ணுக்கு வசதியாக இருக்கும். அப்பானா அந்த பொண்ணுக்கு ஒரு தயக்கம் இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலே அம்மாவிடம் தான் கொடுப்பாங்க அப்படின்றது தான் இயல்பு இல்லைங்களா? ஆனால் இந்த இயல்பையும் மீறி அம்மாவிடமிருந்து பெண் குழந்தை, வளர்ந்த பெண் குழந்தையை அப்பாவிடம் கொடுத்த தீர்ப்பையும் நம்ம Sattam ungalukaga பகுதியில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே போல் அப்பா அம்மா 2 பேரும் உயிரோடு இருந்தால் அவங்களுக்கு மட்டும்தான் கஸ்டடி உரிமை கொடுப்பாங்க. 2 பேரில் யாராவது ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்க. அவங்க 2 பேரும் இல்லைன்னா தான் மூணாவது நிலையாக வரக்கூடிய தேர்ட் பார்ட்டி கஸ்டடி கொடுப்பாங்க. தேர்ட் பார்ட்டி கஸ்டடி யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையின் அம்மா வழி பாட்டி தாத்தா இல்லைன்னா அப்பா முறையில் வரக்கூடிய பாட்டி தாத்தாவிடம் ஒப்படைப்பாங்க. இது வந்து தேர்ட் பார்ட்டி கஸ்டடி, அதில் அவங்க தான் முதன்மை பெறுவாங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களிடம் கொடுப்பாங்க. அப்பா அம்மா இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் நேஷனல் கார்டியன் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா தான். அவங்க இருக்கும் பொழுதே தாத்தா பாட்டியிடம் குழந்தையின் பராமரிப்பை ஒப்படைத்த வழக்கு கூட நம்ம ஏற்கனவே இந்த பகுதியில் விரிவாக பேசியிருக்கோம். அதனால் குழந்தையின் கஸ்டடியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புவது, அந்த வழக்கை பொறுத்து குழந்தையின் நலனை பொறுத்து தான் நீதிமன்றம் முடிவெடுக்கும். அதே போல் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சம்பாதிக்கலைங்க, அப்பா வேறு திருமணம் செய்து கொண்டு வேறு ஒரு குடும்பத்தோடு செட்டில் ஆகிட்டார். அவருக்கு அந்த இரண்டாவது திருமணம் மூலமாக குழந்தைகள் இருக்கிறது. ஆனால் இந்த அம்மாவுக்கு வருமானமும் இல்லை, வசதி வாய்ப்பும் இல்லை. அப்படின்னா குழந்தையை வளர்க்கும் உரிமையை அப்பாவிடம் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அப்படி ஒரு கேள்வி இருக்குது. வசதி இல்லைன்றதுனால அம்மா புறக்கணிக்கப்படுவாங்களா அப்படின்னா அதுக்கெல்லாம் அச்சப்பட தேவையில்லை. ஏன்னா வசதி இல்லாத அம்மாவாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு தேவையான தொகையை அந்த கணவரிடமிருந்து வாங்கி கொடுத்து அம்மாவிடமே ஒப்படைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் நிறைய வழக்குகளில் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். குழந்தை இன்னொரு விஷயம் முக்கியமாக இதில் நம்ம குழந்தையின் கஸ்டடியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக கவனத்தில் வச்சுக்க வேண்டியது, எந்த வயது குழந்தையாக இருந்தாலும் அது அதனுடைய நிலையை சொல்லக்கூடிய குழந்தையாக இருந்தால் நீதிமன்றத்துக்கு கரெக்டாக அவங்களுக்கு புரியும். குழந்தை வந்து அது குழந்தை இல்லை, குழந்தைங்கிறது வந்து கை குழந்தை கிடையாது, கொஞ்சம் வளர்ந்த குழந்தையாக இருக்கும் பொழுது அவங்க யாரிடம் இருக்க வேண்டும் என விருப்பப்படுகிறாங்களோ அவங்களிடம் ஒப்படைக்கக்கூடிய சாத்தியக்கூறும் நிறைய வழக்குகளில் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் சைல்டு கஸ்டடி அப்படிங்கிறது அம்மாவிடமும் கொடுப்பாங்க, அப்பாவிடமும் கொடுப்பாங்க. அப்பா அம்மா இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் தாத்தா பாட்டியிடம் கொடுப்பாங்க. இதை தவிர்த்து second party joint custody. Joint custody அப்படின்னா ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிறாங்க. அப்போ எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி குழந்தையை பராமரிக்க முடியும்? சில வழக்குகளில் ஜாயிண்ட் கஸ்டடியும் கொடுப்பாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான கஸ்டடி உரிமை. அப்பாவிடமும் அந்த குழந்தை வளரலாம், அம்மாவிடமும் வளரலாம். இது என்னங்க புது விதமான விஷயமா இருக்குது? அப்பா ரெண்டு பேருமே மனசு ஒத்து வராமல் தான் பிரிஞ்சிருக்காங்க. ஜாயிண்ட் கஸ்டடி இதில் எந்த வகையில் பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா அதற்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அவங்களுடைய கல்வியில் முக்கியமான முடிவெடுக்கிறது, இல்லைன்னா அவங்களுடைய மெடிக்கல் சம்பந்தமான விஷயங்களில் முக்கியமான முடிவெடுக்கிறது, இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் எல்லாம் ரெண்டு பேரும் ஜாயிண்ட்டாக வந்து ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நீதிமன்றங்கள் நிறைய வழக்குகளில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதனால் கஸ்டடி அப்படிங்கிறது வழக்கின் தன்மையை பொறுத்து தான் முடிவாகும். சரிங்க, ஒரு தரப்புக்கு குழந்தையை வளர்க்கக்கூடிய முழு உரிமையும், குழந்தை அவங்க வீட்டில் தான் வளரும், அதற்கான முழு உரிமையும் கொடுத்துடுறாங்க. அப்படின்னா இன்னொரு தரப்பு என்ன செய்யறது? அவங்களுக்கு விசிட்டேஷன் ரைட்ஸ் கொடுப்பாங்க. வாரம் வாரம் சென்று பார்த்து வரலாம், மாதம் மாதம் சென்று பார்த்து வரலாம். இல்லைனா வந்து விடுமுறை நாட்கள் இருக்கும் இல்லைங்களா, சனி ஞாயிறாக இருக்கும், இல்லைனா வந்து மாதத்தில் வரக்கூடிய விடுமுறை நாட்களாக இருக்கும், இல்லைனா வந்து பள்ளியில் விடக்கூடிய விடுமுறை நாட்கள், காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு, தீபாவளி, அதுபோல் விடுமுறை நாட்களில் விசிட்டேஷன் ரைட்ஸ் வாங்குறவங்களும் இருக்காங்க. அதனால் குழந்தையின் பராமரிப்பை பொறுத்த வரைக்கும் குழந்தையின் நலனை சார்ந்து மட்டுமே நீதிமன்றம் முடிவெடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.